Praise the Lord. ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார். ஆம் பிரியமான தேவச்சனமே, ஆசீர்வதிப்பதில் நம் தேவனைப் போல் ஒருவரும் இல்லை. ஆமேன். தேவன் சிலரை கேட்காமலே ஆசீர்வதிக்கிறார், சிலரை கேட்க வைத்து ஆசீர்வதிக்கிறார், சிலரை காக்க வைத்து ஆசீர்வதிக்கிறார், இன்னும் சிலரை கூப்பிட்டு ஆசீர்வதிக்கிறார், சிலரை போகவிட்டும் ஆசீர்வதிக்கிறார். ஆக தேவனுக்கு கீழ்ப்படுகிற எவரையும் அவர் ஆசீர்வதிக்காமல் விட்டதே இல்லை. பிரியமான தேவச்சனமே, ஆபிரகாம் கர்த்தருக்காக பிறந்த, வளர்ந்த, வாழ்ந்த இடங்களையும் பழகின சொந்தங்களையும் பந்தங்களையும் பார்த்த வேலையும் வருமானத்தையும் என்று சகலத்தையும் கர்த்தருக்காக விட்டு கொடுத்து கீழ்ப்படிந்திருந்தார். இப்படிப்பட்ட கீழ்ப்படிதல் இருக்குமானால் கர்த்தர் உங்களையும் சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வருவார். ஆமென்.